இன்றைக்கி Kerala lottery Kerala lottery மூணாந்தேதி மூணாந்தேதி என்ன கெஸ்ஸிங் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்குறோம். இப்போது இதில் வந்து நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா key point or key numbers. நம்ம நேற்று எடுத்திருந்தோம் அஞ்சு நாலு ஒம்பது, இதுதான் கீ நம்பர், நம்மளோட கீ நம்பரு. அந்த கீ நம்பரை வச்சு தான் நம்ம ரிசல்ட்டை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போது இவங்க வந்து ஒரு நாள் வந்து இந்த டைரெக்ஷனில் வச்சு அப்படியே மூணு நம்பரையும் கரெக்டாக வச்சுருந்தாங்க, முந்தானத்து வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கும் ஒரு நம்பர் அல்லது ரெண்டு நம்பர் இந்த லெஃப்ட் சைட் டைரெக்ஷனில் இருக்குது. சரிங்களா? அப்படி பார்க்கும்போது நமக்கு என்ன நம்பர் வரும்? இப்போது இந்த நானூற்றி எழுபதுலேருந்தும் கூட நம்பர் வரலாம், அதையும் நம்ம பார்த்துக்கணும். அதான் எல்லாம் ப்ளஸ் ஒன்று, நாலுக்கு வந்து ப்ளஸ் ஒன்று அஞ்சு, ஏழுக்கு ப்ளஸ் ஒன்று எட்டு, ஜீரோக்கு மைனஸ் ஒன்று ஒம்பது, இப்படி ஏதாவது கால்குலேஷனில் அந்த நம்பர் எடுக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த போர்டு ரெண்டு போர்டு கொடுத்துருக்காங்க, ஒன்று ஒம்பது மூணு அஞ்சு ஒம்பது எட்டு ஆறு. அதை நீங்கள் லெஃப்ட் சைடு படிக்கணும். அஞ்சு மூணு ஒம்பது ஆறு எட்டு ஒம்பது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே கீ போர்டு கீ நம்பர் வந்து நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் அஞ்சு நாலு ஒம்பது. நேற்று என்ன பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம ரெண்டு ஒம்பது அஞ்சு அப்படின்னு கீ நம்பர் கண்டுபிடிச்சிருந்தோம். ஆனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த சி போர்டை மட்டும் அஞ்சுக்கு பதில் ஜீரோ வச்சு இரநூத்தி தொண்ணூறு அப்படின்னு ரிசல்ட் வச்சுட்டாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நம்ம கண்டுபிடிச்சிருக்கிற கீ நம்பர் வந்து அஞ்சு நாலு ஒம்பது. இந்த அஞ்சு நாலு ஒம்போதில் நமக்கு வந்து ஒரு நம்பர் அஞ்சு நாலு ஒம்போதில் ஒரு நம்பர் மாற்றுவாங்க. அந்த நம்பர் நேற்று இந்த போர்டு மாற்றிருந்தாங்க, இன்றைக்கி இந்த போர்டு மாற்றுவாங்க அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஏன்னா இங்கே வந்து உங்களுக்கு அஞ்சு இருக்குது, இங்கே வந்து ஒம்பது இருக்குது. சரிங்களா? அப்போது ஏவும் சியும் ப அஞ்சு ஒம்பது, ஏசி அஞ்சு ஒம்பது, ஒன்று ஏ அஞ்சுன்னு ப்ளே பண்ணணும், அப்படின்னா சி ஒம்போதுன்னு ப்ளே பண்ணணும், அப்படின்னா ஏசி அஞ்சு ஒம்பது அப்படின்னு ப்ளே பண்ணணும். ஏபிசி மூணு நம்பர் ப்ளே பண்ணுறவங்க எப்படி பண்ணணும்? இந்த அஞ்சுக்கு பதில், அதாவது நாலுக்கு பதில் இங்கே உள்ள எட்டு இறங்கலாம், அதாவது பி போர்டு எட்டு இறங்கலாம், அல்லது மூணு இறங்கலாம், அதனால் எட்டு மைனஸ் த்ரீ அஞ்சு இறங்கலாம் பி போர்டில். பி போர்டில் இந்த மூணு கன்ஃபியூஷன் கன்ஃபியூஸ் இருக்குது. இருந்தாலும் நம்ம இதிலேருந்து ஒரு நம்பர் தான் எடுக்கணும். ஒருவேளை ரிசல்ட் வந்து அஞ்சு அஞ்சு ஒம்பது வரலாம், அஞ்சு எட்டு ஒம்பது அப்படி வரலாம். ஏன்னா நடு போர்டை மட்டும் நம்ம பி போர்டை மட்டும் மாற்றிருக்கோம், வேறு எந்த போர்டுமே சேஞ்ச் பண்ணலை. இப்படி நம்ம கெஸ்ஸிங் பண்ணியிருந்தாலும் எனது கணிப்பு அப்படிங்கிற கால்குலேஷனில் நான் வந்து கொடுக்குறது வந்து ஒரே ஒரு நம்பர் தான், அஞ்சு எட்டு ஒம்பது. நம்ம என்றைக்குமே சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், ஒரு நாளைக்கு ஒரு டிக்கெட்டுக்கு மேலே எந்த காரணத்துக்கு கொண்டும் போடக்கூடாது. சரிங்களா? எந்த காரணத்துக்கு கொண்டும் ஒரு டிக்கெட்டுக்கு மேலே போடக்கூடாது. அதை ஃபாலோ பண்ணுறவங்க கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். ரெண்டாவது, இந்த கீ நம்பர் வந்து கண்டிப்பாக பாருங்கள். கீ நம்பர் பார்க்காம எந்த நம்பரும் நீங்கள் ப்ளே பண்ணாதீங்க. நம்ம சொல்கிறது ஒரே ஒரு டிக்கெட்டு தான். ஒரு டிக்கெட்டு வந்து உங்களுக்கு முப்பது ரூபா தான், அதுக்கு மேலே கிடையாது. அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு நாளைக்கு முப்பது ரூபா நட்டம்ங்கிற நமக்கு ஒரு ப்ரைஸ் கிடைக்காம அது நட்டமானால் கூட பிரச்சனை இல்லை. அந்த முப்பது ரூபா வேஸ்ட்டு அப்படின்னு நினச்சி இருந்தீங்கன்னா அந்த நம்மளுடைய கால்குலேஷன் படி நம்ம எடுக்காமல் தவறுனோம்னா நம்ம வந்து டிக்கெட்டில் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், ஒரு நாளைக்கு ஒரு டிக்கெட் மட்டும் போடுங்க. எல்லா நாளும் போடணும், ஒரு நாளைக்கு ஒரு டிக்கெட்டு தான் போடணும். ரெண்டாவது, கீ நம்பர் பார்க்காம போடக்கூடாது. இன்றைக்கி நமக்கு வர்ற நம்பர் அஞ்சு எட்டு ஒம்பது. சரிங்களா? எனது கணிப்பு வந்து அஞ்சு எட்டு ஒம்பது. உங்கள் கணிப்பு என்ன, உங்கள் நம்பர் என்ன, கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு லைக்கு ஒரு ஷேர் கண்டிப்பாக பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.